Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழக வெற்றி கழகத்தின் மேலப்பாளையம் பகுதி சார்பில் பொதுமக்களின் நலன் காக்க இலவசமாக கண் மற்றும் பொது மருத்துவ முகாமானது நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட செயலாளர் சஜி என்ற அந்தோணி சேவியர் மேற்பார்வையில் தமிழக வெற்றி கழகம் திருநெல்வேலி வடக்கு மாவட்டம் மேலப்பாளையம் பகுதி சாதிக் ஏற்பாட்டின் பேரில் மாபெரும் இலவச கண் மற்றும் பொது மருத்துவ முகாமானது நடைபெற்றது. மேலப்பாளையம் அம்பிகாபுரம் ஆதி திராவிட பிரைமரி பள்ளியில் வைத்து நடைபெற்ற தமிழக வெற்றி கழக மருத்துவ முகாமில் மருத்துவர் அணி மாவட்ட அமைப்பாளர் மருத்துவர் கிறிஸ்டோபர் தலைமையில் சிறந்த மருத்துவர்களை கொண்டு சிறப்பு பொது நல மருத்துவ முகாமானது நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் மாவட்ட இணைச் செயலாளர் மரியஜான் மற்றும் மாவட்ட பொருளாளர் பைசல் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட அணி தலைவர்கள், மாநகரம், நகரம், ஒன்றியம், கிளை, வார்டு தோழிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.